பார்க்கலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு எல்லாமே டெமோ பீசஸ்க்காக நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்திருக்கேன், ட்ரா பண்ணி. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 15 inches length, so 10 inches இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஹெம்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ப்ளீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடில் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ரைட் ஹேண்ட் சைடு தான் ப்ளீட் பண்ணுவோம். ஸோ ரைட் ஹேண்ட் சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து knife pleats. So first hemline முடிச்சிடலாம். இது ரைட் சைடு, நான் ரைட் சைடில் மார்க் பண்ணியிருக்கனால இது ரைட் சைடாக எடுத்துட்டு இதோட ஹெம்லைனை ஃபர்ஸ்ட்டு மடிச்சு தச்சிடுங்க. எப்பவுமே pleats போட்டிருக்கேன். ஹெம்லைன் மடிச்சு தச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும் ப்ளீட் பண்ண. ஸோ இப்போ ஹெம்லைன் முடிச்சிட்டோம். ஸோ ஹெம்லைன் முடிச்சதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் நான் மார்க்கிங் கொடுத்துருக்கேன். ஸோ மார்க்கிங்குமே ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது வந்து knife pleats. So right hand சைடில் தான் நம்ம மார்க்கிங். இது எல்லாத்துக்குமே 1 இன்ச் கேப்பில் நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை பிளேசிங் நம்பர்ஸ் எப்படி பண்ணுவோம்னா, 1 எடுத்தீங்கன்னா 1 தான் நம்ம வந்து இப்போ சீம் அலவன்ஸ்லாம் விட்டுட்டு மேலே 1 நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து ஃபோல்ட் பண்ணி உள்ளே வந்து 2வை வந்து மடிச்சிடுவீங்க. மடிச்சுட்டு 3 மேலே பிளேஸ் பண்ணணும். ஸோ நான் இப்போ பிளேஸ் பண்ணி காமிக்கிற பாருங்க, அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பிளேஸ் பண்ணணும். பிளேஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல நான் வந்து 1/2 இன்ச்சு சிம் கொடுத்துருக்கேன் பாருங்க, அதில் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துப்பேன். ஸ்கர்ட்டுக்கு இந்த மாதிரி தான் நம்பர்ஸ் நீங்கள் பிளேஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ நான் இப்போ அப்படி நம்பர் வந்து எப்படி இப்போ 1 தூக்கி 3 மேலே பிளேஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 எடுத்து 6 மேலே பிளேஸ் பண்ணணும். ஸோ இந்த 5 உள்ளே போயிடும். அடுத்த பிளேசிங் நம்பர் வந்து 6. ஸோ நெக்ஸ்ட் பிளேசிங் நம்பர் வந்து 6. அடுத்த பிளேசிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7. 7 எடுத்து 9 மேலே. ஸோ 8 வந்து உள்ளே போயிடும். ஸோ இந்த உள்ளே போகிற கிளாத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ப்ளீட் இன்டேக்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வெளியே தெரியுது எல்லாமே ப்ளீட்டு. அப்போ ப்ளீட் இன்டேக்னு ஒரு மெஷர்மெண்ட்ஸ் வரும். ஸோ 1 இன்ச்சு உள்ள தள்ளினா தான் உங்களுக்கு இந்த கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸ் வரும். ஸோ அதனால தான் ஈவனாக நான் இன்டர்வல் வந்து 1 2 3 போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்றதை பாருங்க.
ஸோ ஃபஸ்ட்டு 1 பிளேஸ் பண்ணுறதை எடுத்து 3 மேலே பிளேஸ் பண்ணுற ஃபோல்ட் பண்ணி இந்த லைன் இப்படியே வச்சுட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த 1 கிட்ட வந்தோடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. 3 கிட்ட வந்தோடனே இப்போ இந்த நீடில் உள்ளே வச்சிருங்க, பிளேஸ் பண்ணிடுங்க. உள்ளே பிளேஸ் பண்ணிட்டு இப்போ அடுத்த நம்பர் வந்து 4. 4 எடுத்து 6 மேலே பிளேஸ் பண்ணணும். ஸோ 4 எடுத்துக்கோங்க, 6 மேலே பிளேஸ் பண்ணுங்க. நீங்கள் இதை பெல் பின் பண்ணி கூட செக்யூர் பண்ணிட்டு நீங்கள் பண்ணலாம். இது 6 மேலே பிளேஸ் பண்ணுங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டியது இப்போ அடுத்த ப்ளீட் எடுக்கல இல்லையா, ஸோ அதனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி நிறுத்தி தான் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து இதை 6 கிட்டே நீடில் வந்து ஸ்டாப் பண்ணி எடுத்துக்கோங்க ஸ்டிச் பண்ணிட்டு. இப்போ இதை உள்ள வந்து ட்ராப் அவுட் பண்ணிக்கோங்க. நீடில் உள்ள நிறுத்திட்டு அடுத்த செட்டை ப்ளீட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 7, 7 எடுத்து 9 மேலே பிளேஸ் பண்ணணும். ஸோ நல்ல ஒரு வித்து கொடுத்தாதான் இந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் நீட்டுமே உங்களுக்கு வந்து குவிக் ப்ளீட் வந்து அழகாக கிடைக்கும். நைஃப் ப்ளீட்ஸு. ஸோ இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் இதை இப்படி ஒயின் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த லென்த்துக்குமே உங்களுக்கு ப்ளீட் நீட்டாக வரும். ஸோ இப்போ திருப்பி ஸ்டிச் பண்ணுங்க. கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க, நீடில் உள்ளே விட்டுட்டு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பாக்ஸ் ப்ளீட்ஸ். அதே மாதிரி தான் ரைட் ஹேண்ட் சைடில் நான் மார்க்கிங்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஹெம்லைன் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ராங் சைடில் மடித்து ஹெம்லைன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஹெம்லைனுமே முடிக்கல, இங்கே வந்து செல்வேஜ் இருக்குது, கரைப்பகுதி இருக்கிறதுனால நான் ஹெம்லைன் முடிக்கல. ஸோ டேரெக்டாகவே பாக்ஸ் ப்ளீட்ஸ் பண்ணிடலாம். ஸோ சேம் இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா 1 1 இன்ச்சஸ்க்கு நான் எடுத்திருக்கேன். சீம் அலவன்ஸ் போக இப்போ 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது பிளேசிங் நம்பர் எப்படி பண்ணுவீங்கன்னா 3 2 1 எடுப்பீங்க. ரிவர்ஸில் 3 எடுத்து 1 மேலே பிளேஸ் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 4 தான் சென்டர் பாயிண்ட்னு ஆயிடும். அதுக்கு அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 5 2 7. 3 எடுத்து 1 மேலே பிளேஸ் பண்ணீங்க, 5 எடுத்து 7 மேலே பிளேஸ் பண்ணணும். ஸோ இப்படி ஒன்று தான். இப்போ இதை மாதிரி 2 நைஃப் ப்ளீட்ஸ் ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்ததுன்னா இதுதான் ஒரு பாக்ஸ் ப்ளீட்ஸ்னு அர்த்தம். ஸோ பிளேசிங் நம்பர்ஸ் இம்பார்ட்டன்ட். நீங்கள் எப்படி வைக்கிறீங்க, ஈவன் இன்டர்வல்ஸில் எடுத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் அழகாக உங்களுக்கு ஃபார்ம் ஆகும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம பண்ணுறது பாக்ஸ் ப்ளீட்ஸ். ஸோ இதை அப்படியே ஒரு ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்பேஸ் பார்த்துக்கிறேன். அடுத்த ப்ளீட் வந்து ஸ்டார்ட் ஃப்ரம் 10 எடுத்து நான் 8 மேலே வைக்கிறேன். 10 எடுத்து 8 மேலே பிளேஸ் பண்ணுங்க. 9 வந்து உள்ளே போயிடும். அதுக்கு அடுத்த ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா 11 சென்டர், 12 எடுத்து 14 மேலே பிளேஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ஸ்ல நீங்கள் எடுத்து ப்ளீட் பண்ணீங்கன்னாவே பாக்ஸ் ப்ளீட்ஸ். இப்போ சென்டர் வந்து 11. ஸோ நான் வந்து ஜஸ்ட் இது உள்ளே வச்சுறேன். பின் வந்து நீடில் உள்ளே வச்சுட்டு இப்போ அடுத்த ப்ளீட் பண்ணுறேன். 12 எடுத்து 14 மேலே பிளேஸ் பண்ணுங்க. இப்படி பிளேஸ் பண்ணுங்க. இப்படி திருப்பி நீடில் உள்ளே நிறுத்திட்டோம். நெக்ஸ்ட் பிளேசிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 15 எடுத்து 17 மேலே பிளேஸ் பண்ணணும். 17 எடுத்து 15 மேலே பிளேஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். இப்படி தான் பாக்ஸ் ப்ளீட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். So placing numbers important. Right hand சைடில் நீங்கள் ப்ளீட் பண்ணீங்கன்னா இதுதான் பாக்ஸ் ப்ளீட்ஸு. ஸோ இதை நீங்கள் ரெண்டு நைட் ப்ளீட்ஸும் ஆப்போசிட் டைரக்ஷன் வர மாதிரி பிளேஸ் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நல்ல கேப் கொடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி லாங் ஸ்கர்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே.